அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிருஷ்ணபிரியா. நான் இன்னைக்கு பேச இருக்க தலைப்பு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவக சிறப்புகளும் மற்றும் பரிகாரங்களும், அதை பற்றி பேச போகிறேன். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை கூட்டினா கூட மூணு தான் வருது. இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய பேர் வந்து மூணாம் பாவகம் ஆறு எட்டு மூணு ஆறு எட்டு இதில் தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்ப்போம். மூன்றாம் பாவகத்தோட காரகத்துவம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். தைரியம், வெற்றி, விஜயம், வீரியம், புதுமுயற்சி, அதுக்கப்புறம் மாற்றம், இளைய சகோதரம், ரகசிய நண்பர்கள், சங்கீதம், உடல் வலிமை, துணிச்சல், தன்னம்பிக்கை, யுத்தம், குறுகிய தூர பயணம், அப்புறம் தொலைபேசி, வானொலி, தொலைக்காட்சி, அப்புறம் விளையாட்டு, இது எல்லாமே, அணிகலன்கள், குறிப்பாக வந்து காது, மூக்கு, கழுத்து, தோள்பட்டை, இதெல்லாமே வந்து மூன்றாம் பாவகத்தை குறிக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன், அப்புறம் இளமையை குறிக்கக்கூடிய பாவகம் கூட மூணாம் பாவகம் தான். அப்போ இப்படி இவ்வளோ சிறப்பு இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜா ஒரு ஒரு செயலை செய்யணுன்னா அதுக்கு வந்து ஒரு வேகம் வேணும். அந்த வேகத்தை குறிக்கக்கூடிய பாவகமும் மூன்றாம் பாவகம் தான். அப்போது ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம் சரியாக இல்லைன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் பயந்த சுபாவ சுபாக சுபாவகமாக இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே மூன்றாம் பாவகம் நல்ல மூன்றாம் பாவக அதிபதி நல்ல இடத்துல இருந்து நல்ல இதாக இருந்தாங்கன்னா அவங்க பெருசாக தெய்வ சக்தியெல்லாம் விட எல்லா இதுவுமே நான் செஞ்சது தான், என்னால் மு நான் முயற்சி பண்ணி நானாக பண்ணேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம் எப்படி அஞ்சு ஒன்பதெல்லாம் முக்கியமோ அதே மாதிரி மூணும் ரொம்ப முக்கியம்தான். அப்போ வந்து அவங்க பார்த்தீங்கன்னா முடியாதுன்ற வார்த்தையே அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ ஏதாவது இது இது இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இது எல்லை போட்டிருந்தோம்னா அவங்க வந்து அதை உடச்சி எப்படி செய்யலான்றது தான் பார்ப்பாங்க. மூன்றாம் அதிபதி வந்து நல்லா வலுவாக இருந்ததுன்னா. இப்போ வந்து சில சிலருக்கு வந்து அது சரியாக இல்லாதவங்களுக்கு அதை நம்ம எப்படி வந்து பரிகாரம் செஞ்சு அதை வலுப்படுத்திக்கலான்றது தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு வந்து மிதுனம் வீடு, அதோட அதிபதி வந்து புதன். அப்போ வந்து அவங்க இந்த ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு, இந்த ஏழை மாணவர்களுக்கு, இல்லை ஏதாவது ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நோட்டு புக்கு, பென் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து அதை வலுப்படுத்தலாம். அதே ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு வந்து கடகம், வீட்டின் அதிபதி வந்து சந்திரன். ஸோ அவங்க வந்து இந்த மகப்பேறு மருத்துவமனை இந்த மாதிரி இருக்கிற அவங்களுக்குலாம் முடியாதவங்களுக்குலாம் பிரசவத்துக்கு உதவி பண்ணுறது, அவங்களால என்ன முடியுமோ சின்ன சின்ன உதவி பண்ணலாம். அதே மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி வந்து சூரியன்.
சிம்ம வீடுன்றதுனால. அப்போ அவங்க வந்து உள்ளூர் தெய்வத்தை வந்து வழிபடலாம். இல்லை உள்ளூர் தெய்வங்களுக்கு வந்து சரியா அந்த கூரை கூட இல்லாமல் எத்தனையோ கோயில்கள்லாம் இருக்குது. அந்த இதுக்கெல்லாம் நம்மளால் அவங்களால என்ன முடியுதோ அந்த மாதிரி உதவியெல்லாம் செய்யலாம். அதே கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி வந்து புதன். அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட் இது பண்ணுறவங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், மூன்றாம் அதிபதியில் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாமும் அதுலேயே வரும் காரகத்துவம்ல. அப்போ அவங்க வந்து இந்த பேப்பர் வாங்கி தரதோ அந்த மாதிரி அவங்க பத்திரப்பதிவு இது செய்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களால என்ன முடியுதோ அந்த சின்ன சின்ன உதவி பண்ணலாம். இப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் வீடு வந்து துலாம், வீட்டின் அதிபதி வந்து சுக்கிரன். அப்போ அவங்க இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்களுக்கு, இந்த இல்லாத இருக்கிறவங்களுக்கு நம்மளால் என்ன உதவி பண்ண முடியுதோ அதை வந்து இந்த மாதிரி செஞ்சு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு தனுசு, அதோட அதிபதி பார்த்தா குரு. அப்போ வந்து இந்த ஹோமம் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து நெய் வாங்கி தரதோ ஹோம பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அதை வலுப்படுத்திக்கலாம். விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா மூன்றாம் வீடு வந்து மகரம், வீட்டின் அதிபதி வந்து சனி. அப்போ அவங்க வந்து இந்த கடலோரம் இருக்கிறவங்களுக்கு இல்லை கடலில் குளிச்சு இது பண்ணுறதெல்லாம் கூட அவங்களுக்கு பரிகாரமாக வேலை செய்யும். மூன்றாம் அதி மூன்றாம் அதிபதியை வலுப்படுத்துறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம். இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு கும்பம், வீட்டின் அதிபதி வந்து சனி. அப்போ இவங்க இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இந்த கஷ்டப்பட்டு இது பண்ணுற இவங்கெல்லாம் வந்து அதை வலுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ மகர லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு மீனம், வீட்டின் அதிபதி வந்து குரு. அவங்க வந்து பெரும்பாலும் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் இது பண்ணாங்கன்னா கடலில் குளிச்சுட்டு வரதே அவங்களுடைய மூன்றாம் வீட்டை வந்து வலுப்படுத்துறது தான். இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் வீடு மேஷம், அது பார்த்திங்கன்னா வீட்டின் அதிபதி வந்து செவ்வாய். அப்போ அவங்க வந்து முருகன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சாவே அவங்க அவங்க நினச்ச காரியம் வெற்றி பெறும். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் வீடு ரிஷபம், வீட்டின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போது அவங்க வந்து வஸ்திர தானம் பண்ணலாம். குறிப்பாக வந்து பெண்களுக்கு பண்ணலாம், ஏன்னா அது பெண்கள் வீடுன்றதுனால. இப்போ ஒரு ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம் ரொம்ப முக்கியம். ஏதாவது இப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் மனபலம் இருந்தாவே வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அந்த மனபலத்தை குடிக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம் தான். அப்போ வந்து எண்ணிய முடிதல் வேணும், நல்லவை எண்ணல் வேணும் அப்படின்ற சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த சதீஷ் ஐயாக்கு நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். பெரும்பாலும் இந்த படிக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து நான் பார்த்ததில்ல, இதுதான் இது. நான் இப்போதான் படிச்சிட்டு இருக்கேன், ஒரு அஞ்சு மாதம் ஆகுது.
திருமதி கிருஷ்ணபிரியா அவர்களுக்கு வாணி மேடம் அவர்கள் சிறப்பு மரியாதை செலுத்துவார்.